ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம சட்டமேடை யூடியூப் சேனல்ல டைவர்ஸ் அப்படின்னா என்னன்றதை பார்க்க போறோம். அதாவது ஒரு ஆணோ இல்ல ஒரு பெண்ணோ திருமண வாழ்க்கையில் சரி வரல, மனசு கஷ்டமா இருக்கு, செட் ஆகாது அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் இந்து மேரேஜ் ஆக்ட் 1955 பிரகாரம் எப்படி டைவர்ஸ் செய்யலாம், எந்தெந்த காரணத்துக்காக ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ கோர்ட் டைவர்ஸ் கொடுக்கும், எவ்வளவு கால அவகாசம் ஆகும், எந்தெந்த வகை இருக்கு டைவர்ஸ்ல ஆரம்பிச்சு ஜீவனாம்சம் செட்டில்மெண்ட் வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே செக்ஷனோட இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சட்டமேடை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. அப்பதான் டெய்லி வர அப்டேட்ஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக ஒரு ஹிந்து மேரேஜ் ஆக்ட் 1955 பிரகாரம் ஒரு இந்து ஆணோ இல்லை ஒரு இந்து பெண்ணோ எப்படி விவாகரத்து செய்ய முடியும், அதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு, என்னென்ன ரீசனுக்கு கோர்ட்டு விவாகரத்து கொடுக்கும். அதே மாதிரி ஹிந்து மேரேஜ் ஆக்ட் 1955 இருக்கிற மாதிரியே இஸ்லாம மதத்திற்கு இஸ்லாம் விவாகரத்து சட்டம் இருக்கு, கிறிஸ்டியன் மதத்துக்கு கிறிஸ்டியன் விவாகரத்து சட்டம் இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி கலப்பு திருமணம் செய்யறவங்களுக்கு சிறப்பு திருமண சட்டம் 1954னு ஒரு சட்டம் இருக்கு. இப்பொழுது இந்து மேரேஜ் ஆக்ட் 1955 இதன் பிரகாரம் ஒரு கல்யாணமான ஒரு ஆணோ இல்லை ஒரு பெண்ணோ எப்படி டைவர்ஸ் வாங்குறது. அதாவது டைவர்ஸில் இரண்டு வகை உண்டு. முதல் வகை வந்து மியூச்சுவல் கன்சர்ன். மியூச்சுவல் கன்சர்ன்னா அதாவது ஒரு பெண்ணுக்கு அவங்க வீட்டில் போட்ட சீதன ஆர்டிகல்ஸ் எந்த எல்லாத்தையுமே ரிட்டர்ன் கொடுத்துட்டு எந்த பிரச்சனையும் கிடையாது, நானும் ஆணும் பெண்ணும் ஒத்துழைச்சி நாங்கள் ரெண்டு பேருமே பிரியிறோம், எங்களுக்கு இதுக்கப்புறம் லைஃப் செட் ஆகாது அப்படின்னு சொல்றது தான் மியூச்சுவல் கன்சர்ன். இந்த மியூச்சுவல் கன்சர்ன் எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில், ஃபேமிலி கோர்ட்டில் போயிட்டு மியூச்சுவல் கன்சர்ன் நாங்கள் ரெண்டு பேரும் பிரியிறோம் அப்படின்னு சொன்னால் 6 மாத அவகாசம் கோர்ட்டு கொடுக்கும். இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட்டில் 6 மாதம் அவகாசம்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒரு கேஸில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம இப்போ இருக்கிற ஃபாலோயிங்கில் வந்து 6 மாதம் அவகாசம் கோர்ட்டு கொடுக்கும். மேபி நீங்கள் சேர்ந்து வாழ்ந்தா கூட வாழலாம் அப்படின்னு மனசு மாறுறதுக்காக அந்த 6 மாதம் பீரியடு கோர்ட்டு கொடுக்கும். இன்னைக்கு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணி இன்னைக்கு போய் நீங்கள் ஆஜராகி நிற்கிறீங்கன்னா ஜட்ஜ் ஐயா கேட்பாரு, இந்த மாதிரி உங்களுக்கு சேர்ந்து வாழ விருப்பம் இல்லையானா விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா 6 மாதம் கழிச்சு ஒரு டேட்டு கொடுப்பாங்க. அன்னைக்கும் இதே மாதிரி சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு டைவர்ஸ் ஆர்டருக்கு டிகிரி வந்துடும். இன்னொன்று வந்து கண்டஸ்டட் டைவர்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கண்டஸ்டட் டைவர்ஸ் செக்ஷன் 13ல வரும். இந்த கண்டஸ்டட் டைவர்ஸ் என்னன்னா ஒரு பெண்ணோ இல்லை ஒரு ஆணோ, ஆண் ஒத்துக்காம இருக்கிறது, பெண் ஒத்துக்காம இருக்கிறது, அந்த மாதிரி மாறி மாறி ஒத்துக்காம இருக்கிறவங்களுக்கு போடுறது தான் இந்த கண்டஸ்டட் டைவர்ஸ். மியூச்சுவல் கன்சர்ன் வந்து செக்ஷன் 13/Bல வரும். கண்டஸ்டட் டைவர்ஸ் செக்ஷன் 13ல வரும். அடுத்ததாக டைவர்ஸ் வாங்குறதுக்கு என்னென்ன ரீசன் வேணும், கோர்ட் வந்து இந்த ரீசன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு டைவர்ஸ் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அதாவது section 13 of clause of subsection 1 இதுல தான் இந்த செக்ஷன் வரும். ரீசன் முதல் ரீசனாக கள்ளக்காதல், அதாவது கள்ளக்காதல் தண்டனைக்குரியது அல்ல அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஆனா ஹிந்து மேரேஜ் ஆக்ட் 1955 பிரகாரம் கள்ளக்காதல் இருந்தா அதை ஒரு காரணமா காமிச்சு டைவர்ஸ் பெறலாம். ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ மாறி மாறி கள்ளக்காதல் விவகாரத்துக்காக டைவர்ஸ் பெறலாம். அடுத்தது குருவல்ட்டி. குருவல்ட்டிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொடுமைப்படுத்துதல். ஒரு ஆண் பெண்ணை கொடுமைப்படுத்தினாலும் சரி, இல்லை ஒரு பெண் ஆணை கொடுமைப்படுத்தினாலும் அதை ஒரு காரணமா காமிச்சு நம்ம டைவர்ஸ் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி காரணமே இல்லாமல் எந்த ஒரு விருப்பமே இல்லாமல் மதம் மாறுதல். ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஹிந்துல இருந்து கிறிஸ்டினோ, கிறிஸ்டின்ல இருந்து ஹிந்துவோ, இல்ல முஸ்லீம்ல இருந்து ஹிந்துவோ, அந்த மாதிரி மதம் மாறினால் அந்த மதம் மாறுதலை ரீசனா வச்சு டைவர்ஸ் வாங்கலாம். அடுத்தது 2 ஆண்டு பிரிஞ்சே இருக்காங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், சேரவே இல்லை, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கவே இல்லை, எந்த உணர்ச்சிகளுமே பரிமாறல, அவங்க 2 வருஷமாவே பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னு சொன்னா கோர்ட்ல டைவர்ஸ் வாங்கலாம். அதுக்கு அடுத்ததாக உலக வாழ்க்கையை துறவது, அதாவது சன்னியாசி ஆயிட்டேன், ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ நான் சன்னியாசி ஆயிட்டேன், எனக்கு இல்லற வாழ்க்கையே வேண்டாம், எனக்கு குழந்தை குட்டி வேண்டாம், நான் அப்படியே எங்கன்னா மடத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி போனாங்கன்னா அதை ரீசனாக காமிச்சு டைவர்ஸ் வாங்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஓராண்டு காலமாக தாம்பத்திய உறவே இல்லை எங்களுக்குள்ள அப்படின்னு சொல்ல ஒரு ஆணோ இல்லை ஒரு பெண்ணோ தாம்பத்திய உறவே இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக டைவர்ஸ் கேட்கலாம். அதுக்கு அடுத்ததாக 7 ஆண்டு காலம் ஒரு பெண்ணோ இல்லை ஒரு கணவனோ, அதாவது ஒரு மருமகனோ ஒரு மகனோ இல்லை மகளோ யாரோ ஒரு ஆணோ இல்லை ஒரு பெண்ணோ 7 ஆண்டு காலமாக காணாமல் போனா அவங்க அதை ரீசனா வச்சியே சிவில் கோர்ட்ல இறந்து போய்விட்டாருன்னு சொல்லி சர்டிபிகேட்டே வாங்கிக்கலாம். அதை வச்சு அவங்க மறுமணம் கூட செய்யலாம். 7 வருஷமா ஒருத்தர் எங்க இருக்காருன்னு சொல்லி காணாமே போயிட்டான். அடுத்ததாக பால்வினை நோய்கள், அதாவது செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ், அந்த மாதிரி பால்வினை நோய்கள்லாம் இருந்துச்சுன்னா அதை காரணமாக காமிச்சு கோர்ட்ல டைவர்ஸ் வாங்கலாம். அடுத்ததாக குணப்படுத்த முடியாத நோய், அதாவது தொழுநோய். ஆனா இப்ப சுப்ரீம் கோர்ட்ல வந்து தொழுநோய் காரணமா காமிச்சு நீங்க வாங்க முடியாதுன்னு ஒரு சட்டம் வந்திருக்கு. ஆனா நம்ம இந்து மேரேஜ் ஆக்ட் 1955 பிரகாரம் தொழுநோய் இருந்தால் அதை காரணமா காமிச்சு நம்ம டைவர்ஸ் வாங்கலாம். இதுதான் மெயினான ரீசன். ஒரு ஆணோ இல்ல ஒரு பெண்ணோ டைவர்ஸுக்கு உண்டான ரீசன். இந்த ரீசன் இருந்தா மட்டும்தான் நம்ம கோர்ட் டைவர்ஸ் கொடுக்கும். இதுவரை ஆண்களும் சரி பெண்களும் சரி என்ன ரீசனுக்காக டைவர்ஸ் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னோம். இப்ப வந்து பெண்களுக்கு மட்டுமே சில சிறப்பு காரணங்கள் கொடுத்திருக்காங்க. அது ஆண்களுக்கு அல்ல, பெண்களுக்கு மட்டுமே சிறப்பு காரணங்கள். அந்த காரணங்கள் மூலமாக ஹைகோர்ட்டையோ எந்த கோர்ட்டையோ அப்ப அணுகி டைவர்ஸ் பெறலாம். அதாவது பாத்தீங்கன்னா வன்புணர்ச்சி, அதாவது கற்பழிப்பு குற்றம். ஒரு ஆண் ஏதாவது ஒரு கற்பழிப்பு குற்றம் இருந்துச்சுன்னா அந்த கற்பழிப்பு குற்றத்துக்காக ஒரு மேல டைவர்ஸ் கேட்கலாம். அதே மாதிரி இயற்கைக்கு மாறாக உறவு கொள்ளுதல், அதாவது ஒரே இனத்தோட உறவு கொள்ளுதல், அதாவது செக்ஷன் 377ல சுப்ரீம் கோர்ட்டு இப்போ ஒரே இனத்துல கூட செக்ஸ் வச்சுக்கலாம், அவங்க டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்லிக்கலாம், அது குற்றம் அல்லன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு இயற்கைக்கு மாறாக உறவு வைத்ததுல ஆணுக்கு எதிராக ஒரு பெண் டைவர்ஸ் அப்ளை பண்ணலாம். அடுத்தது பிக்கமி, அதாவது பிக்கமி அப்படிங்கிறது வந்து கல்யாணம் முதல் மனைவி இருக்கும் பொழுது வேற ஒரு திருமணம் செய்யறது பிக்கமின்றுவாங்க. செக்ஷன் 494. இந்த செக்ஷன் 494 பிரகாரம் வேற ஒரு திருமணம் செய்தால் அந்த ஆணை டைவர்ஸ் செய்யறதுக்கு சட்டம் இருக்கு. அடுத்ததாக ஜீவனாம்சம். ஒரு ஆண்டு காலமாக ஜீவனாம்சம் கொடுத்துட்டே இருக்காங்க, ஆனா எந்த ஒரு உறவும் கிடையாது, அட்டாச்மெண்ட்டே கிடையாது, நாங்கள் ஒரே வீட்டில் இல்லை, ஆனால் ஜீவனாம்சம் மட்டும் வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஒரு வருஷ காலம் ஆச்சுன்னா அதை காரணமாக வச்சு டைவர்ஸ் அப்ளை பண்ணலாம். அதுக்கு அடுத்ததாக 18 வயசு நிரம்பாத ஒரு பெண்ணுக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த 18 வயசு வர்றதுக்கு உள்ளவே டைவர்ஸ் வாங்கிடலாம். அதாவது 16 வயசுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அந்த பெண் 18 வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே டைவர்ஸ் வாங்கிடணும், உடனே கொடுத்துருவாங்க. 18 வயசு தாண்டிடுச்சுன்னு சொன்னா டைவர்ஸ் வாங்குறது கஷ்டம். அடுத்ததாக மென்டல் டிசார்டர், அன்சவுண்ட் மைண்ட், அதாவது அவர் வந்து பைத்தியமோ இல்லை மனநிலை சரியில்லாத ஒரு ஆணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒரு பெண் கோர்ட்டை அணுகி டைவர்ஸ் வாங்கலாம். எவ்வாறு டைவர்ஸ் வாங்குவது? அதாவது ரெண்டு வகை சொல்லியிருக்கேன். ஒன்று ஏற்கனவே மியூச்சுவல் கன்சர்ன் சொல்லியிருக்கேன். அந்த மியூச்சுவல் கன்சர்ன்ல பாத்தீங்கன்னா 6 மாதம் காத்திருக்க வேண்டும். இப்போ ரீசெண்டா supreme court Anilkumar Jain versus Maya Jain Kumar அப்படின்ற ஒரு தம்பதிகளுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, மியூச்சுவல் கன்சர்ன் முடிவு பண்ணி வந்துட்டாங்களா அவங்க, அதுக்கப்புறம் எதுக்கு இந்த கேஸை போட்டு இழுத்துட்டு இருக்கீங்க 6 மாசம், வந்த உடனே பெட்டிஷனை வாங்கிட்டு நீங்க அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த நடைமுறை இன்னும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வரல. அது அந்த கேஸை காரணமாக காமிச்சு அப்பீல் போட்டா கூட வாங்கலாம். ஆனா இப்போதைக்கு நம்ம மியூச்சுவல் கன்சர்ன்னா 6 மாசம் காத்திருக்க வேண்டும். அடுத்ததாக கண்டஸ்டன்ட் டைவர்ஸ். கண்டஸ்டன்ட் டைவர்ஸ் எப்படி வாங்குறது? அதாவது ஒரு ஆண் நான் வாழ்றேன்னுவாரு, பெண் வாழ மாட்டேன்னுவாங்க, பெண் வாழ்றேன்னுவாங்க, ஆண் வாழ மாட்டேன்னுவாங்க. இதுக்கு எப்படின்னா செக்ஷன் 9 பிரகாரம் சேர்ந்து வாழ்றோம் அப்படின்றது ஒரு செக்ஷன் இருக்கு. ஒரு என் புருஷனை சேர்த்து வைங்க, என் மனைவியை சேர்த்து வைங்க அப்படிங்கிறதுக்கு செக்ஷன் 9 ஆஃப் இந்து மேரேஜ் ஆக்ட்ல என்ன சொல்றதுன்னா, சேர்த்து வாழ வைங்க அப்படின்ற ஒரு பெட்டிஷன் கோர்ட்ல போட்டு அவங்கள கவுன்சிலிங் கொடுத்து சேர்த்து வாழ வைப்பாங்க. இது ஒண்ணு. செக்ஷன் 13 இது வந்து விவாகரத்து, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி கரெக்டான ரீசன்ஸ் எல்லாம் சொல்லி ஒரு ஆணோ பெண்ணோ கண்டஸ்டட் டைவர்ஸ்ல பெட்டிஷன் போடலாம். பெட்டிஷன் போட்ட கொஞ்ச நாள்லயே உங்களுக்கு அவங்களோட பெட்டிஷன் நம்மளுக்கு ஒரு வக்கீல் போய் வாங்குவாங்க. ஏற்ற மாதிரி ஒரு பெண்ணோ பையா ஒரு ஆணோ அவங்க சார்பாக வக்கீல் ஒரு பெட்டிஷன் கொடுப்பாரு. அதை வாங்கி என்னென்ன அலகேஷன் இருக்கும் போட்டிருப்பாங்க. ஒரு ஆணுக்கு எதிர்த்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னா, ஒரு ஆண் இப்படி அவர் பெண்ணடிமைப்பட்டாரு, எங்களை ஒழுங்கா சோறு போடல, அவங்க அம்மா வரதட்சணை கொடுத்தாங்கன்னா, அந்த மாதிரி ஏகப்பட்ட அலகேஷன்ஸ் ஒரு பெண் வச்சிருப்பாங்க. ஒரு ஆண் டைவர்ஸ் போறாருன்னா ஒரு பெண்ணு மேல ஏகப்பட்ட அலகேஷன் வச்சிருப்பாரு. வீட்டு வேலை செய்யறது இல்ல, அது எப்ப பாரு போன்லயே இருக்கா, சீரியலே பார்த்துட்டு இருக்கா, குடும்ப வாழ்க்கை ஒழுங்கா ஈடுபடுறது இல்ல, குழந்தைய ஒழுங்கா வளர்க்கல, எல்லா கதையும் போட்டு மாறி மாறி ஒரு பெரிய கவுண்டர் மாதிரி அடிச்சு முதல் நாள் நீங்க போன உடனே சம்மனை வாங்கிட்டு போன உடனே கொடுப்பாங்க. அதை கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வக்கீல் அதுக்கு ஒரு கவுண்டர் போடுவாரு. இதெல்லாம் கிடையாதுங்க, இந்த அலகேஷன்லாம் போய் பொண்ணு இப்படி பையன் அப்படின்னு மாறி மாறி அலகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் கவுன்சிலிங் அனுப்புவாங்க. ஒரு 2-3 நாள் 2-3 வாட்டி கவுன்சிலிங் அனுப்பும்போது கவுன்சிலிங்ல வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட் இருப்பாரு, ஒரு வக்கீல் இருப்பாரு, மூத்த ஜட்ஜ் இருப்பாரு, நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபை கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாம் பேசுவாங்க. பேசி முடிச்சு அங்கேயே பயங்கர சண்டைலாம் நடக்கும், மாறி மாறி அடிச்சுப்பாங்க, வக்கீல்கள் அடிக்க போற தம்பதிகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி சண்டை போட்டு இது வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொன்னா கோர்ட்டோடைய ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் தான். எல்லாம் முடிஞ்சு பெண்ணை அந்த ஆணுடைய வக்கீல் கிராஸ் எக்ஸாமின் பண்ணுவாரு, ஆணை பெண்ணுடைய வக்கீல் கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணி மாறி மாறி கிராஸ் எக்ஸாமினேஷன்லாம் பண்ணி ஆர்குமெண்ட் முடிச்சு லாஸ்ட்டாக ஜட்மெண்ட் கொடுத்து டிகிரி கொடுப்பாங்க. இந்த டிகிரி கொடுக்கும்போது கோர்ட்டு தான் ஹேஸ் டு டிசைட். அதாவது நீங்கள் கொடுத்த ஒரு பையன் ஒரு பொண்ணு மேலே கொடுக்குற அலகேஷன் தப்பாக இருந்துச்சுன்னா தள்ளுபடி பண்ணிடுவாங்க, போய் சேர்ந்து தான் வாழணும். அப்படி அவங்க சொன்னதுக்கு கரெக்டாக இல்லைன்னு சொல்லி பெண் ப்ரூவ் பண்ணாங்களும் அதை தள்ளுபடி பண்ணிடுவாங்க. அப்படி இல்லை இது எல்லாமே கரெக்டாக, இது ரெண்டும் ஒத்தே போகாது அப்படின்னு கோர்ட்டு டிசைட் பண்ணாங்கன்னா டைவர்ஸ் ஆர்டராக கொடுத்துருவாங்க. அது வந்து அதாவது கண்டஸ்டட் டைவர்ஸ் வந்து ரொம்ப நாள் ஓடும், மியூச்சுவல் மாதிரி கிடையாது. ஒரு வருஷத்துல முடிஞ்ச கேஸும் இருக்கு, 15 வருஷமா நடந்துட்டு இருக்க கேஸும் இருக்கு. மாறி மாறி வரமாட்டாங்க, வாய்தா வாய்தா வாய்தான்னு கேஸ் இழுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ வக்கீல் நிறைய ஐடியா கொடுப்பாங்க, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் சொல்லி கவுண்டருக்கு டைம் இழுப்பாங்க. அந்த மாதிரி டைம் இழுத்து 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 கண்டஸ்டட் டைவர்ஸ் ரொம்ப நாள் ஓடும். மியூச்சுவல் டைவர்ஸ் 6 மாசத்துல முடிஞ்சிடும். இந்த டைவர்ஸ் நடந்துட்டு இருக்கும் பட்சத்துல ஜீவனாம்சம் வாங்கலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட செட்டில்மெண்ட்னு வாங்கலாம். அந்த குறிப்பிட்ட செட்டில்மெண்ட் வந்து அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஆணும் பெண்ணுகிட்ட கேட்கலாம், பெண்ணும் ஆண்கிட்ட கேட்கலாம். ஆண் வேலை வெட்டி இல்லாமல் பெண் மட்டும்தான் வேலைக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா ஆண் பெண்ணுகிட்ட கூட கேட்கலாம் ஜீவனாம்சம். அது ஆனா சில CRPC 125 என்ன சொல்லுதுன்னா பெண்கள் மட்டுமே தான் கேட்கணும். ஆனா இந்து மேரேஜ் ஆக்ட் ரெண்டு பேருமே கேட்கலான் இருக்கு. மோஸ்ட்லி பெண் தான் கேட்பாங்க. கோர்ட்டு பெண்களுக்கு சாதகமாக தான் நிறைய இருக்கும். ஏன்னா ஆண்கள் தான் சம்பாதிக்கிற மாதிரி இருப்பாங்க, பெண்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. நல்லபடியாக பெண்களுக்கு நிறைய இது வரா மாதிரி தான் இருக்கும். அதாவது தாய்க்கும் கேட்கலாம், குழந்தைக்கும் கேட்கலாம், இடைப்பட்ட அந்த கோர்ட்டு செலவுக்கான பைசாவையும் கேட்கலாம், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கேட்கலாம். என்னென்ன வகையில் உங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் ஆகுதோ இடைக்கால பராமரிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டாங்கன்னா அந்த 60 நாளுக்குள்ள கோர்ட் உடனே 60 டேஸ் தான், அதுக்குள்ள ஒரு அமௌண்ட்டை வாங்கி கொடுத்துரும். கேஸ் போயிட்டு இருக்கும் போதும் சரி, மினிமம் 3000ல இருந்து அவங்களுடைய வேலை செய்யறது எப்படியோ, ஒரு கூலி வேலை செய்யறாங்க அவங்களுக்கு எவ்வளவு சம்பாத்தியம், இல்லை ஒரு ஐடியில் வேலை செய்யறாங்க அவங்களுக்கு எவ்வளவு சம்பாத்தியம்னு சொல்லி அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். அதாவது இடைக்கால பராமரிப்பு தொகை அப்படின்வாங்க இதை. அதே மாதிரி கோர்ட்டு செலவாகிறதுலேருந்து கோர்ட்டு கேஸ் முடிக்கிற வரைக்கும் ஒரு ஆண்கிட்ட இருந்து ஒரு பெண்ணுக்கு இந்த அமௌண்ட்டை வாங்கி தருவாங்க. அதை மாதம் மாதம் வாங்குறதும் இருக்கு, வாரத்துக்கு வாங்குறதும் இருக்கு. அது எப்படியோ கோர்ட்டு தான் டிசைட் பண்ணுவாங்க அதை. அடுத்ததாக சைல்டு கஸ்டடி. டைவர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்கும்போது சில பேர் வந்து கஸ்டடிக்கு சைல்டு கேட்பாங்க. அதாவது ஹிந்து மேரேஜ் ஆக்ட் 1955 பிரகாரம் 5 வயசு வரைக்கும் ஒரு குழந்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அம்மா கிட்ட தான் இருக்கணும். அது வந்து கம்பல்சரி. ஆனால் 9 வயது தாண்டி விட்டது என்றால் அந்த சைல்டோட டிசிஷனை தான் கோர்ட் எடுப்பாங்க. நான் அம்மா கிட்ட போறேன் அப்பா கிட்ட போறேன்னு சொல்லி 9 வயசு தாண்டினா ஒரு ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி கோர்ட்டு அந்த குழந்தையோட டிசிஷனை தான் கோர்ட் மதிச்சு அவங்க குழந்தைக்கு ஆசைப்படுற மாதிரி தான் அனுப்புவாங்க. அதே மாதிரி இந்த விசிட்டிங் பெட்டிஷன் சொல்லுவாங்க. விசிட்டிங் பெட்டிஷன் போட்டால் குழந்தைகளை பார்க்கலாம். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வீக்லி பார்க்கலாம், மந்த்லி பார்க்கலாம், டெய்லி பார்க்கலாம், நைட்டு தங்க வச்சுட்டு அடுத்த நாள் அனுப்புற மாதிரி கூட கேட்கலாம். கோர்ட் அதுக்கு வந்து ஆண்கிட்டையும் பெண்ணுகிட்டையும் டிசிஷன் கேட்டு கரெக்டாக கேட்டு குழந்தைய பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. டைவர்ஸ் ஆயிட்டாலே குழந்தைய பார்க்க முடியாதெல்லாம் கிடையாது. விசிட்டிங் பெட்டிஷன் போட்டால் குழந்தைகளை பார்க்கறதுக்கு ரெண்டு பேருக்குமே அனுமதி இருக்கு. சப்போஸ் 9 வயசுக்கு மேலே இருக்க குழந்தை அப்பா கிட்ட போறேன்னு சொல்லி போயிடுச்சுன்னு சொன்னா விசிட்டிங் பெட்டிஷன் போட்டு ஒரு தாய் எப்போ வேணாலும் அந்த டேட்டு கொடுப்பாங்க, அந்த டேட்டுக்கு போய் கரெக்டாக பார்த்துக்கலாம். இது எல்லாம் டைவர்ஸ், இது எல்லாமே டைவர்ஸ் சம்மந்தப்பட்டது. இதையும் தாண்டி டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட், அதாவது DVOP 2005, குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம். இதுல எதுக்கு இந்த சட்டத்தை ஆரம்பிச்சாங்கன்னா, டைவர்ஸ் கேஸ் ரொம்ப நாள் ஓடும், மியூச்சுவல் டைவர்ஸ்ல ஜீவனாம்சம், மியூச்சுவல் டைவர்ஸ் போட்டீங்கன்னா ஜீவனாம்சம் வாங்க முடியாது. நாங்கள் ரெண்டு பேரும் எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் ஆயிட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி தான் மியூச்சுவல் டைவர்ஸ் வாங்க போறீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது உங்களை ரொம்ப வன்கொடுமை பண்ணிட்டாங்க, டைவர்ஸ் மட்டுமே ஒரு ஆணுக்கு தீர்வு கிடையாது, இல்ல டைவர்ஸ் மட்டுமே ஒரு பெண்ணுக்கு தீர்வு கிடையாது, அவங்க வந்து என்னை கொடுமைப்படுத்திட்டாங்க, நான் இத்தனை வருஷமா வாழ்ந்து வீட்டில் என்னை கொடுமைப்படுத்தி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம் எப்படி, சட்டம் அவங்களை தண்டிச்சே ஆகணும் அப்படிங்கிறது தான் இந்த குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம் 2005. இதுல நீங்க என்ன ரெமெடி வேணா கேட்கலாம். அதாவது வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கு ரெண்டலுக்குள்ள பைசா கேட்கலாம், ஜீவனாம்சம் கேட்கலாம், மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் கேட்கலாம். இதுல எல்லையே இல்லை. ஜீவனாம்சம் எப்படி எவ்வளவு வேணாலும் கேட்கலாம். இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் 2005 இதை வந்து மற்ற கேஸ் மாதிரி ரொம்ப இழுக்காது. 6 மாசம் இருந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் முடிஞ்சிடும். அதுக்கு இந்த விரைவாக முடியணும் இந்த கேஸ், பெண்கள் வன்கொடுமையிலிருந்து காப்பாற்றப்படணும். என்ன அவன் பண்றதெல்லாம் பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ள வச்சு எல்லா வரதட்சணை கொடுமை எல்லாத்தையும் பண்ணுவாங்க. லாஸ்டா டைவர்ஸ் கேட்டு குழந்தைய கொடுத்துட்டு அவன் பாட்டு பிரிஞ்சுட்டு போனா அப்ப அந்த குடும்பத்துக்கு என்ன தண்டனை வழங்குறது? இதுக்கு தான் இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் 2005. அதாவது எந்த கோர்ட்ல போடலாம் டைவர்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா சப் கோர்ட்டு, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு. அப்படி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல ஃபெயில் ஆயிடுச்சுன்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல போயிட்டு நீங்க அப்பீலுக்கு போகலாம். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல தோத்துருச்சு அப்படின்னு சொன்னா டிவிஷன் பெஞ்சுக்கு தான் நீங்க ஹைகோர்ட்ல போய் அப்பீல் பண்ண முடியும். தனிநபர் பெஞ்சுக்கு ஹைகோர்ட்ல அப்பீல் பண்ண முடியாது. இதுதான் டைவர்ஸ் கேசஸோடைய முழு விஷயம். இதுதான் டைவர்ஸுக்கு உண்டான ரீசன் இருக்கணும், செக்ஷன் இருக்கணும். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, செட்டில்மெண்ட்னா என்ன, ஜீவனாம்சம்னா என்ன, டொமஸ்டிக் வயலன்ஸ்னா ஆக்ட்னா என்ன, இவ்வளவுதான். ஓகேவா? மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சட்டமேடை யூடியூப் சேனல் சந்திக்கலாம். அதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சட்டமேடை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Thank you, நன்றி. மீண்டும் சந்திப்போம்.